முக்கிய செய்தி, திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். ஷெர்லி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் 3 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் உரையாற்றி வருகிறார். இதில் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கும் 40க்காக வெற்றிக்காக உழைத்த அனைத்து நிர்வாகிகள் மற்றும் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு தொடர்ந்து 10 தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளதன் காரணமாக சுணக்கமின்றி செயல்பட்டால் அடுத்த முறையும் திமுக ஆட்சிதான் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அடுத்து 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதுதான் இலக்கு என்றும் அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை மக்களுக்கு அளித்திருக்கிறோம், வாக்குகளாக அவற்றை மாற்றுவது அவசியம் என்றும் அதற்கு களப்பணி ஆற்ற வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் சில மாவட்ட செயலாளர்கள் மீது புகார்கள் வந்திருப்பதாகவும் அவர் இன்று ஆற்றிய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த புகார்கள் தொடர்பாக நிர்வாகிகள் தொடர்பாகவும் அவர்களது நிர்வாகம் தொடர்பாகவும் இந்த புகார்கள் வந்திருப்பதாகவும் அனைத்து புகார்கள் குறித்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று தற்போது நடைபெற்று வரக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் திமுக தலைவரான மு.க. ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சார்பு அணிகளை மாவட்ட செயலாளர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அனைத்து பூத் கமிட்டிகளையும் செம்மைப்படுத்த வேண்டும், கழகத்தின் அனைத்து அமைப்புகளிலும் செப்டம்பர் 15க்கு முன்பாக பொது உறுப்பினர் கூட்டம் என்பது நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அத்தோடு இந்த கூட்டங்கள் நடத்துவது தொடர்பான மினிட் புத்தகத்தையும் திமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி உங்கள் உழைப்பின் அடிப்படையிலேயே உயர்வு இருக்கும் என்றும் அனைவரையும் அரவணைத்து செல்பவரே மாவட்ட செயலாளர், வெற்றி பெறுபவரே வேட்பாளர் என்றும் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் திமுக தலைவரான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றி இருக்கிறார். அமைச்சர்களும் திமுகவின் அடிமட்ட தொண்டர்களுக்கும் உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா செல்ல இருந்தாலும் திமுகவையும் அரசையும் கவனித்துக் கொண்டே இருப்பேன் என்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமின்றி முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் திமுகவின் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க அர்ப்பணிப்போடு செயல்படுங்கள் என்றும் இன்று நடைபெற்றக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களிடையே திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஆற்றிய உரையில் வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக இந்த உரையில் அவர் அடுத்த 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தலுக்கு தயாராகுவது தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்கள் மீதாக வரக்கூடிய புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. அமைச்சர்கள் திமுக தொண்டர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்கள் மீதான புகார்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர்கள் திமுக தொண்டர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் கூறியிருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் மீதான புகார்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் கருத்துக்களை வழங்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இது வந்து பல கட்டங்கள்ல வந்து பல மாவட்ட செயலாளர்களானாலும் சரி, அமைச்சர்களானாலும் சரி, அடுத்த ஒரு எலிவேஷனுக்கான விஷயத்தை பற்றி பல இடங்கள்ல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தாண்டியும் வந்து ஏதோ ஸ்டாலின் கிட்ட இருக்கின்ற கண்ட்ரோல்ஸ் வந்து வேறொரு தரப்புக்கு கைமாறக்கூடிய அந்த ஒரு சூழல் வந்து பல இடங்கள்ல பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த ஒரு தருணத்தில் வந்து பேசக்கூடிய, அதுவும் அந்த கூட்டத்தில் பேசக்கூடிய அந்த விஷயம் ஏன் பேசினார் என்றால் நிச்சயமாக இந்த காரணங்களுக்காக தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அது இப்போ இந்த கண்ட்ரோல் போறதுல இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. அது வந்து மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு அவருக்கு ஒரு விஷன் இருக்கிறது. 2021ல இருந்து அந்த விஷனுடைய வெளிப்பாடாகத்தான் திராவிட மாடல் என்ற அந்த கொள்கையோடு அவர்கள் வந்து பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப இன்னொரு நபர் வந்து அந்த இடத்துல இல்லை என்றால் ஒரு பாதி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுக்கும்போது அவருக்கு வேறொரு விஷன் இருக்கும். அந்த விஷனும் இந்த விஷனும் சேர்ந்து பல இடங்கள்ல முரண் வர்றதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப 2026 தேர்தல் தான் இப்ப இலக்காக இருக்கிறது. அந்த 2026 தேர்தல் வந்து ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகள் முறை மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கின்ற ஒரு இதுல ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நிச்சயமாக அது ஒரு பெரும் பிரச்சனையாக அமையும். ஏனென்றால் முன்னுக்கு பின் முரணான இருக்கின்ற டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் வந்து இந்த 2 ஹெட்ஸ் இருக்கின்ற அந்த தளத்தில் வந்து நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது. இதை வந்து அது வேரோடு அடியோடு வந்து எடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் தான் மு.க. ஸ்டாலின் இப்படி ஒரு அறிவிப்பை வந்து அந்த பப்ளிக்காக பேசியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி சார். திமுக மாவட்ட செயலாளர்கள் மீதான புகார்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
அமெரிக்காவில் இருந்தாலும் கழகத்தையும் அரசையும் கவனித்துக் கொண்டிருப்பேன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் என்பதை மாவட்ட செயலாளர்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.